தமிழ் தேசிய கூட்டமைப்பை புறந்தள்ளி செயற்படுபவர்கள் மக்களால் நிராகரிக்கப்படுவார்கள் என பாராளுமன்ற உறுப்பினர் ஞா ஸ்ரீநேசன் அண்மையில் தெரிவித்திருந்தார். இந்த கருத்துக்கு இன்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ்.வியாழேந்திரன் பதிலளித்தார்.
தேசிய கூட்டமைப்பை உதறி தள்ளிவிட்டு அரசியல் செய்ய போனவர்கள் எல்லோரும் காணாமல் போய்விட்டார்கள். சில வேளைகளில் அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு நல்லது செய்கின்றோம் என்ற எண்ணத்தில் நாங்கள் நிதானமிழந்து செயற்படுகின்ற போது அதற்குரிய பாடங்களையும் எங்களுடைய மக்கள் கற்பிப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஒற்றுமையை வலியுறுத்துபவர்கள், நான் ஒன்று சொல்கிறேன், முதல் தமிழ் தேசிய கூட்டமைப்பை பதிவு செய்வதற்குரிய வேலையை செய்யுங்கள். அதுவே உங்களால் செய்ய முடியாது, நீங்கள் மற்றவர்களை பார்த்து விமர்சிக்கிறீர்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பை உடைக்க வேண்டும் என்று தேர்தல் மாகாண சபை தேர்தலிலே பாராளுமன்ற தேர்தலில் வேலை செய்தவர்கள் நீங்கள். காலத்துக்கேற்ற வேஷம் தயாரித்தார்கள். தகுந்த ஆதாரங்கள் முழுவதையும் வெளியிட நாங்கள் தயாராக இருக்கின்றோம். கட்சி அரசியல் நடத்தவோ, எங்களுடைய குடும்ப அரசியல் நடத்தவோ, எங்களுடைய சுய அரசியல் நடத்துவதற்காக இங்கே வந்தவர்கள் அல்ல. சிலர் சொல்கிறார்கள், நீங்கள் இப்படி பேசினால் உங்களை கட்சியிலிருந்து தூக்கிறேன். கட்சியிலிருந்து தூக்கியிருந்தாலும் சரி, கோணத்திலிருந்து தூக்கி எறிந்தாலும் சரி, அதை பற்றி கவலை இல்லை. நீங்கள் தான் பயப்பட வேண்டும். ஏன் தெரியுமா? உங்களுக்கு கட்சியிலிருந்து தூக்கி எறிந்தால் உங்களுக்கு கட்சி தான் தெரியும். கட்சியை விட்டால் உங்களுக்கு வாழ்க்கை இல்லை. அதுதான் நீங்கள் பயப்படுகிறீர்கள். நாங்கள் கட்சியை நம்பி வரவில்லை, மக்களை நம்பி வந்தவர்கள். நாங்கள் மக்களில் ஒருவர்.
இயேசுநாதர் ஒரு தடவை கழுதையில் சென்று கொண்டிருக்கின்ற போது அவருக்கு போடப்பட்ட மாலைகள் எல்லாவற்றையும் கழற்றி அவர் அந்த கழுதையில் வைத்திருந்தாராம். அந்த கழுதை நினைத்ததாம், இந்த மாலை முழுவதும் தனக்குத்தான் போடப்பட்ட மாலை என்று நினைத்ததாம். நினைத்துவிட்டு இயேசுநாதர் இல்லாத நேரத்தில் தட்டத்தனியாக அந்த கழுதை சென்ற போது அடிபட்டு முறிபட்டு அது ஆபத்தான நிலைக்கு தள்ளப்பட்டதாம். இதை ஏன் சொல்லுகின்றேன் என்றால், தமிழ் தேசிய கூட்டமைப்பில் போட்டியிடுகின்ற போது கிடைக்கின்ற வாக்குகளை நாங்கள் எங்களுடைய சொந்த வாக்குகள், சொந்த விருப்பு வாக்குகள் என்ற அடிப்படையில் யாராவது சிந்தித்து செயற்படுவார்களாக இருந்தால் அவர்களுக்கு காலம் நிச்சயமாக பதில் கொடுக்கும்.
அண்மையில் ஒரு மக்கள் பிரதிநிதி ஒரு இடத்திலே பேசியிருந்தார். அவர் தன்னுடைய சீர்கெட்ட அரசியலை நடத்துவதற்கு ஒரு கதை சொன்னார். இயேசு கிறிஸ்து கழுதையில் போனார். அது உண்மை, பைபிளில் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து கழுதையில் போகும் பொழுது இயேசு கிறிஸ்துவுக்கு மக்கள் மாலை போட்டார்கள். அவர் என்ன செய்தார் என்றால், அந்த மாலையை கழட்டி கழுதைக்கு போட்டார். பிறகு இயேசுநாதர் இல்லாம கழுதை ஊருக்குள்ள போன நேரம் ஊர் மக்கள் கழுதைக்கு அடித்தார்கள் என்ற கதையை சொன்னார். பைபிளிலே இயேசுநாதர் கழுதையில் போனதால் தான் செய்திருக்கின்றது. இயேசுநாதருக்கு யாரும் மாலை போடவில்லை. முதலாவது பொய். இரண்டாவது பொய், இயேசுநாதருக்கு மாலை போடல, எப்படி அவர் கழுதைக்கு மாலை போட முடியும்? இரண்டாவது பொய். மூன்றாவது, கழுதை ஊருக்குள் போகவே இல்லை, கழுதைக்கு யாரும் அடிக்கவே இல்லை. நான் தயவு செய்து சொல்லுகிறேன், உங்களுடைய வங்குரோத்து அரசியலை, உங்களுடைய சீர்கெட்ட அரசியலை நடத்துவதற்கு இவ்வாறான புனித வேதாகம பகுதிகளையோ அல்லது பகவத்கீதை பகுதிகளையோ எந்த மதங்களையும் இழிவுபடுத்தும் விஷயங்கள் பயன்படுத்த வேண்டாம். பேசும்போது நன்றாக சிந்தித்து பேச வேண்டும்.